பண்ணி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு அந்த வாழ்க்கை போலிங்கன்னு தெரிஞ்சிறப்ப ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு மனிதனாக இருக்கு, எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் செஞ்சு போயிடும். நீங்கள் அரேஞ்சு மேரேஜ் பண்ணி அதுக்குள்ள சண்டை வந்து பிரிஞ்சு போனால் கூட அவங்களுக்கு பெருசாக வழி இருக்காது. ஒரு ரெண்டு மூணு வருஷம் லவ் பண்ணி அந்த லவ் பண்ணதை நினைவாக்கி அது ஒரு வாழ்க்கை அப்படின்னா, நீங்கள் ரோட்டில் போகிறோம், ஒரு பொண்ணு அழகான பொண்ணை பார்க்குறோம்னா அது அது மேலே ஒரு ஈர்ப்பு, அது ஒரு காதல்ங்கிறார் அவர். அவர் சொல்றது எனக்கு லட்சக்கணக்கான காதல் இருக்கிறார். அது சிலர் வந்து உண்மை தானே. இப்போ ரோட்டில் யாராவது ஒருத்தவங்க போவாங்க, ஆணோ பெண்ணோ, அவங்களுக்கு ஈர்ப்புள்ள அழகாக உள்ளவங்களை பார்க்குறப்ப அது ஒரு பத்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இனிமேல் சேருவாங்க. ரெண்டு பேருமே தனிமை பழக்கப்பட்டு தனியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட்டாங்க.
ஓகே.
திரும்பி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறேன். காலம் தான் முடிவு பண்ணும். இன்னொரு ஆள் உள்ள வந்துச்சாதான் அந்த பிரச்சனை வரும். குடும்பத்துக்குள்ள இன்னொரு ஆள் வர்றப்ப தான் பிரச்சனை, ஆணுக்கோ பெண்ணுக்கோ. இப்போ அது மாதிரி தான் சொல்றாரு, சீதாவினுடைய மனதில் இன்னொரு நபர் வந்துட்டாரு, அப்போ அந்த நேரத்தில் எனக்கு வேலை கிடையாது, நாங்கள் இருக்கக்கூடாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ ஒரு பக்கம் போயிருந்தாலும் இப்போ பார்த்திபன் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாருன்ற மாதிரி இருக்கு. டீன்ஸ் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒவ்வொரு முறையும் இதை அப்ளை பண்ணிட்டே வர்றாரு பார்த்திபன்.
இல்லை, பார்த்திபனுடைய கேரியர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரொம்ப கான்ஃபிடண்டான ஒரு மனிதன். புதிய பாதைன்னு ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு வேற ஒரு ஹீரோக்கு கதையை சொல்கிறாரு. பல ஹீரோ கிட்ட எந்த ஹீரோவும் அந்த கதைக்கு ஒத்துக்கல. அவர் அனாதையாக இருக்கிறார், ரோட்டில் இருக்கிறார், அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்னால யாரும் ஒத்துக்கல. கடைசியில் வேறு வழி இல்லாமல் அவரையும் நடிக்கிறார். அதுக்கு அந்த ப்ரொடியூசர் அது கொடுத்த கான்ஃபிடன்ட் நடிக்கிறாரு. படத்தில் வந்து பெரிய லெவலில் ஹிட்டான படம். அந்த காலத்தில் இளையராஜா வந்து உச்சத்தில் இருக்கிறார். இவர் சந்திரபோஸை வச்சு அந்த படத்தை டேரக்ட் பண்ணுறார், ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இவர் டேரக்ட் பண்ணுறாரு, வேற ஒருத்தர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. சந்திரபோஸ் அந்த படத்துக்கு மியூசிக். அந்த படத்தினுடைய ஆடியோலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் ஒரு முன்னாடி பேசிட்டு அந்த பாட்டு வரும். அந்த மாதிரியெல்லாம் ஆடியோலாம் ரிலீஸ் பண்ணி இவரே நடித்து இவரே டைரக்ட் பண்ணி ஒரு புதிய ஒரு வளர்ந்து வரக்கூடிய இசையமைப்பாளரை வச்சு ஒரு படம் பண்ணார். அதான் புதிய பாதை. அது பெரிய லெவலில் கொண்டாடப்பட்ட முதல் படம். அந்த படம் விழுந்திருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மொத்தமாக ஒரு ஆக்டிங் கேரியரும் போயிருக்கும், டைரக்ஷன் கேரியரும் போயிருக்கும். அது தைரியமாக பண்ணார். அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடண்ட்டான ஒரு ஒரு மனிதர். தொடர்ந்து வெற்றி. அதுக்கு பிறகு ஹீரோவாக பண்ணார். அவருடைய கேரியர் நமக்கு எல்லாம் தெரியும். அதுக்கு பிறகு நடிகை சீதாவை திருமணம் பண்ணார். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் அவங்க கூட கருத்து வேறு வேறு ஏற்பட்டு தனித்தனியாக இருக்கிறாங்க. இப்போ அந்த இந்த படம் வந்து ஒரு பெரிய லைஃப்பில் இது ஒரு புதிய பாதையில் எப்படி ஒரு ஒரு இது எடுத்தாரோ, ஒரு ஒரு ரிஸ்க் எடுத்தாரோ, அதே மாதிரி இந்த படம் டீன்ஸ் படமும். டீன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல அவரே சொன்னார், இந்த படம் ஓடலை அப்படின்னா நான் ஒட்டு மொத்தமாக சினிமா விட்டுட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிருப்பேன், மக்கள் வந்து என்னை காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு. அல்ல ஒரு அது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு விரக்தி தான். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக நம்ம பல அட்டம் பண்ணிட்டு இருக்கோம் சினிமாவில். ஒத்த தெருப்புன்னு ஒரு படம் பண்ணுறோம், ஹவுஸ்ஃபுல்னு ஒரு தேட்டருக்குள்ள நடக்கிற ஒரு சம்பவத்தை வச்சு படம் பண்ணுறோம். இப்படி வித்தியாச வித்தியாச முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கோம். பட் நம்மளால் நம்மளை வந்து மக்களை வந்து ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்களா, ஒரு விரக்தி இருக்கும் இல்லையா?
பார்த்திபன் மாதிரி ஆட்களுக்கு கமர்ஷியலாக ஒரு படம் பண்ணிட்டு வருஷத்துக்கு நாலு படம் பண்ணிட்டு காசு வாங்கிட்டு போயிடலாம். ஏன் அவர் ரிஸ்க் எடுக்கணும்? அதை பார்க்கணும்ல. அவருக்கு மற்ற கதை திரைக்கிற வசனமும் படம் பண்ணுறாரு, அதில் ஒரு ரிஸ்க் எடுக்கிறாரு. ஒத்த செருப்புன்னு ஒரு படம் பண்ணுறாரு, ஒரு ரிஸ்க் எடுக்கிறார். ஹவுஸ்ஃபுல்னு ஒரு படம் பண்ணுறாரு, ஒரு தியேட்டருக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை வச்சு பெரிய ரிஸ்க் எடுக்கிறார், பெரிய செலவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்காம நார்மலாக நாலு பத்தோட பதினொன்று நம்மளும் டேரக்டராக அப்போ சம்பாரிச்சோம், நாலு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நம்மளும் ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம் இல்லாமல் ஒரு முயற்சி எடுக்கிறார். அந்த முயற்சிகள் தோல்வியாகிறப்ப ஒரு விரக்தி வரும்ல. அப்போ அவர் ஒரு மனநிலைக்கு வர்றார், இந்த படம் ஓடலைன்னா நாம இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டே போயிடுவோம், ஏன்னா இவ்வளோ நாள் உழைச்சிருக்கோம், இவ்வளோ புது புது அட்டம் ட்ரை பண்ணியிருக்கோம், ஒன்றுமே நமக்கு கை கொடுக்கல அப்படின்னா இந்த படம் வந்து பெருசாக கை கொடுத்துருக்கு. ஒரு பெரிய ஹாப்பியில் இருக்கிறார்.
இப்போ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிக்கப் ஆகி போயிட்டு இருக்கு. அப்பவும் அபூர்வ சகோதரர்கள் வரும்போது தான் புதிய பாதையை ரிலீஸ் பண்றாரு. ஒவ்வொரு பெரிய பெரிய படம் வரும்போது ஒரு படத்தை ரிலீஸ் பண்றாரு. இது என்ன சார் ஸ்ட்ராட்டஜி?
அது ஒரு கான்ஃபிடென்ட் தான். இப்போ அந்த காலகட்டங்களில் பெரிய படம் ரிலீஸ் ஆகிறப்ப ஒட்டுமொத்தமாக சினிமா மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். இப்போ தீபாவளிக்குன்னா அஞ்சு படம் ஆறு படம் பெரிய பெரிய படம் ரிலீஸ் ஆகும். ஒரு பக்கம் தளபதி, ஒரு பக்கம் குணா. இந்த தேட்டரில் ஒரு படம் தளபதி ஓடும், அந்த தேட்டரில் குணா ஓடும். அப்போ என்ன செய்வாங்கன்னா அந்த ஃபெஸ்டிவல் நேரத்தில் படம் பார்க்கக்கூடிய மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க ஆடியன்ஸ். அப்போ இதில் கிடைக்க டிக்கெட் கிடைக்கலாம், அதுக்கு போவாங்க. அப்போ அபூர்வ சகோதரர்கள் டிக்கெட் கிடைக்காத ஆட்கள் இதில் போவாங்க. இந்த படம் பெருசாக எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்துச்சு, அந்த படம் எதிர்பார்ப்போட வந்துச்சு. ரெண்டு படமும் ஓடிச்சு. அபூர்வ சகோதரர்களும் ஹிட்டு, புதிய பாதையும் ஹிட்டு, ரெண்டு படமுமே ஓடிச்சு. அப்போ ஆடியன்ஸுக்கு வந்து இந்த படம் பார்க்கக்கூடிய அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க. அதை வந்து ஒரு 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 லாஜிக்காக பண்ணுறாங்க. ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகிறப்ப நம்ம போனோம்னா நம்ம படம் அதோட சேர்ந்து போயிடும் அப்படின்னு பண்ணுறாரு. அது இந்த இந்த முறை அவருக்கு பெருசாக கை கொடுத்துருக்காரு.
சொந்தமா வீடு கூட இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கான்றது உண்மையா அது பொய்யா சார்? அது
ஆமாம், உண்மைதான். அவர் கே கே நகரில் ஒரு வீட்டில் இருந்தார், சாலிகிராமத்தில் வீட்டில் இருந்தார். சொந்த படங்கள் எடுத்து தான் விட்டார். இப்போ அவருக்கு வேறு எந்த தொழிலோ கல்யாணம் பண்ணுவோமோ வேற ஏதோ வேற எந்த ப்ராப்பர்ட்டியோ கிடையாது. அவர் ப படத்தில் நடிப்பார், சொந்த படம் எடுப்பார். ப்ரொடக்ஷன் ரெண்டாவது படத்துலேருந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக சினிமா கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்காரு. சொந்த படம் எடுக்கிறாரு, அது லாஸ் ஆகுது, திருப்பி போய் நடிக்கிறாரு, திருப்பி வந்து லா படம் எடுக்கிறாரு. அவருக்கு வேற வேற தெரியாது. சினிமாவை மட்டுமே முழுவதுமாக நம்பியிருக்கக்கூடிய ஒரு கலைஞர். அது புது புது அட்டம்ப்ட்டு ட்ரை பண்ணக்கூடிய ஒரு கலைஞர். அவருக்கு வந்து இந்த மாதிரியான தோல்விகள் கஷ்டங்கள் வர்றப்ப பொருளாதார ரீதியான இழப்புகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு தான் அதிகமாக தான் இருக்கு.
இரவு நிழலில் வந்து இவருக்கும் ப்ளூ சட்டை மாறனுக்கும் தினம் தினம் பயங்கரமான ஒரு அடிதடியில் போயிட்டு இருந்தது சார். அது என்ன சார்?
இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு ஒரு முயற்சியை புதுசாக பண்ணுறப்ப அதுக்கு வந்து நம்ம விமர்சனங்கள் வரலாம். விமர்சனத்தை தாண்டி தனிப்பட்ட முறையிலான தாக்குதல், இத்தனை வருஷம் அவருடைய சினிமா கேரியரையே அசைச்சு பார்க்குற மாதிரியான விஷயங்கள்லாம் விமர்சனமாக வைக்கிறப்ப, உனக்கு படமே எடுக்க தெரியாது, உனக்கு நடிக்கவே தெரியாதுன்னு ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, அப்போ அவங்களுடைய கேரியரவே ஆட்டம் காண்ற பேஸ் மட்டுமே வந்து அதிர்ந்து போகிற மாதிரியான விஷயங்கள் அதெல்லாம் செய்கிறப்ப அவருக்கு ஒரு கோபம் வருது. அது ஆரோக்கியமாக தான் அவர் எடுத்துக்கிட்டார். ப்ளூ சட்டை மாறனும் ஆரோக்கியமாக தான் எடுத்துக்கிட்டார், இவரும் அது ஆரோக்கியமாக தான் விமர்சனம் பண்ணாங்க. அந்த மாதிரியான விமர்சனம் நல்லதுன்னு கூட நான் நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு அது வந்து ஒரு ஒரு பாடமாக இருக்கும்.
இப்போ டீன்ஸ் படத்தை ப்ளூ சட்டை மாறன் விமர்சனமே பண்ணல. அவர் இதுவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுவுலேயே வந்துட்டு இருக்கு, ஆடாக வந்துட்டு இருக்கு. இது எப்படி சார் பார்க்குறது?
இல்லை பண்ணுவார். இப்போ டிஎன் ப்ளூ சட்டை மாறன் வந்து இப்போ இந்தியனே ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் போட்டார்.
விமர்சனமே ரெண்டு நாள் கழிச்சு தான் போட்டார். அந்த மாதிரி ஒரு படம் ரெண்டு நாளைக்கு விட்டுருவோம், வச்சு அப்புறம் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி விட்டு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லா படமுமே ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் போடுறாரு. ஒரு சில படங்கள் தான் அன்னைக்கு போடுறாரு, மீதி எல்லாம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் போடுறாரு.
ஆ.
ஒருவேளை அதனால கொஞ்சம் கேப் எடுத்துட்டு பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறாரு, என்னன்னு தெரியல.
இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தாரு. இன்டர்வியூல வந்து பார்த்தீங்கன்னா சீதா வந்து இன்னொருத்தரை காதலிச்சாங்க, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு நடுவில் வரக்கூடாதுன்னு சொன்னேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா பசங்களாம் என்னை திட்டுறாங்கன்னு சொல்றாரு. ஏன் இப்படி பேசணும், திரும்ப ஏன் இப்படிமா?
இல்லை, அவர் மனதில் அதாவது விரும்பி காதலிச்சு திருமணம் பண்ணிட்டாங்க, சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு பிரச்சனை வருது. அப்போ அவரே சொல்றாரு அந்த இன்டர்வியூலே, ஒரு மனதிற்குள் இன்னொருத்தர் வந்துட்டாருன்னா நம்ம அங்கே இருக்கக்கூடாது, நாங்கள் வந்து ரொம்ப ஜென்டிலாக வந்து ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சிட்டோம். பட் அந்த பதினஞ்சு வருஷமுமே நான் வந்து லேட்டு தான், இதுக்கு முன்னாடியே நாங்கள் அழகாக பிரிஞ்சிருக்கணும். இப்போ உள்ள க க கணவன் மனைவிக்குள்ள ப்ராப்ளம் இருக்கிறவங்க தயவு செய்து தனியாக பிரிஞ்சிட்டு போயிருங்க, அவங்க வேலையை அவங்கவுங்க பாருங்க, அவங்க வாழ்க்கை சந்தோஷமா வாழ்க்கை அப்படின்னு சொல்றாரு. அது உண்மையும் கூட, யதார்த்தம் தான். இன்னைக்கு உள்ள எதுக்கு நீங்கள் வந்து ஒரு கணவன் கூட மனைவி பிடிக்கல, மனைவி கூட கணவன் பிடிக்கலாம், எதுக்கு கொலை பண்ணணும்? இன்னைக்கு இன்னைக்கு கூட ஒரு செய்தி இப்போ கூட போயிட்டு இருக்கு பார்த்தோம், ஃபேமிலியோட வந்து கொலை பண்ணியிருக்கிறாரு மனைவி, இல்லை கணவர் வந்து கொலை பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் ஏன்ற வாழ போகிற வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை தான். உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிடிக்கலையா, தாராளமாக பிரிஞ்சு போய் அவங்க வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க அப்படின்றதான் சொல்றாரு. அப்போ இன்னொரு ஆள் உள்ள வந்துச்சாதான் அந்த பிரச்சனை வரும். குடும்பத்துக்குள்ள இன்னொரு ஆள் வர்றப்ப தான் பிரச்சனை, ஆணுக்கோ பெண்ணுக்கோ. அப்போ அது மாதிரி தான் சொல்றாரு, சீதாவினுடைய மனதில் இன்னொரு நபர் வந்துட்டாரு, அப்போ அந்த இடத்துல எனக்கு வேலை கிடையாது, நாங்கள் இருக்கக்கூடாது, அது தெரிஞ்சுதான் நாங்கள் மியூச்சுவலாக பிரிஞ்சிட்டோன்றாங்க. கிட்டத்தட்ட அவங்கள்ட்ட பேசி இருபது வருஷம் ஆகுங்கிறார். கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆறாரு. அந்த குழந்தைகளை பூரா இவர் தான் வளர்க்கிறார். அதான் அந்த முக்கியமான விஷயம். மொத்தம் மூன்று குழந்தைன்னு நினைக்கிறேன், மூணு பேரையுமே இவர் தான் வளர்க்கிறார், வளர்த்து எல்லாரையும் செட்டில் பண்ணிட்டு இருக்கார். அது ஒரு தகப்பனா அவர் கரெக்டான முறையில் ஒரு ஒரு பொறுப்புள்ள தகப்பனா அன்னைக்கு நடந்திருக்கிறாரு. வேதனைகள் வலிகள் இருக்குதானே செய்யும். அதாவது ஒரு விஷயம் நம்ம நம்பி அதை அதில் அதிலே ட்ராவல் பண்ணி திருமணம் பண்ணி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு அந்த வாழ்க்கை போலிங்கன்னு தெரிஞ்சிறப்ப ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு மனிதனாக இருக்கு, எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் செஞ்சு போயிடும். நீங்கள் அரேஞ்சு மேரேஜ் பண்ணி அதுக்குள்ள சண்டை வந்து பிரிஞ்சு போனால் கூட அவங்களுக்கு பெருசாக வழி இருக்காது. ஒரு ரெண்டு மூணு வருஷம் லவ் பண்ணி அந்த லவ் பண்ணதை நினைவாக்கி அது ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அதுக்கு ரெண்டு குழந்தை பிறந்து அதுக்கு பிறகு தப்புன்னு வர்றப்ப ஒட்டுமொத்தமாக ஒரு பிம்பமே சரிஞ்சு போயிடும். இதே இது பெண் பெண் நடிகை இல்லாதான் வச்சுக்கோங்க, அந்த காலத்தில் சில்கா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், சோபாவா இருக்கட்டும், இந்த காதல் தொழில தான் அவங்க. அப்போ எவ்வளோ பெரிய செலிபிரிட்டியாக இருந்தாலும் அடிப்படை அந்த குடும்பம், அந்த லவ், இந்த அஃபெக்ஷனுங்கிற விஷயம் வந்து அங்கே சரிஞ்சு போச்சுன்னா ஒட்டுமொத்தமாக அவங்க வந்து அங்கே சரிஞ்சு போயிடுவாங்க. மூணு குழந்தையோட நம்ம காதலித்து கல்யாணம் பண்ண மனைவி வேற ஒரு தொடர்புல இருக்காங்க, வேணான்னு ஒரு முடிவு பண்ணி அதை விலகிட்டு இந்த மூணு குழந்தையோட நின்று நின்றுருக்காருல்ல, அப்போ அந் எந்த மாதிரி மனநிலையில் இருந்திருப்பார்? அப்போ இவ்வளோ நாளாக அந்த விஷயத்தை மனசுக்குள்ளேயே பூட்டிட்டே பூட்டியே வச்சிருக்காரு.
சொல்லாமையே வச்சிருந்துருக்கிறாரு. இன்னைக்கு ஒரு ஆதங்கத்தில் அப்படி அந்த இன்டர்வியூல சொல்லிட்டாங்க. அது சொன்னது அந்த குழந்தைங்க எதுக்கு வளர்ந்துட்டோம், இதை இப்போ போய் இப்போ ஏன் நீங்கள் சொல்லணும் அப்படின்னா சொல்லியிருக்கலாம். அதை அவர் வந்து இப்போ அதையும் சொல்லிட்டார். அப்படிங்கும் போது தான் அது ஒரு விமர்சனமாக வந்திருக்கு.
சீரியல் நடிகர் தான் திருமணம் பண்ணாங்க. இப்போ அவரு கூட ஏமாத்திட்டு போயிட்டாங்க சீதாவை அப்படின்னா உண்மையா அது?
இல்லை, சீரியல் நடிகர் திருமணம் பண்ணலை, அவங்களும் ஒரு லிவிங்ல இருந்ததாக ஒரு தகவல் சொன்னாங்க. அது உண்மையா என்னங்கிறது தெரியல. பட் இப்போ அவங்க தனியாக தான் இருக்கிறாங்க, தனியாக இருக்கிறாங்க. அப்பப்போ அவங்க ஹோம் டூர் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் சோசியல் மீடியாவில் பார்த்துருப்போம்.
ஆ.
சீரியல் பண்ணுறாங்க, சில படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
இப்போ அவங்களுக்கு வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்களா பேசாமல் இப்படியே இருந்திருக்கலாம்னு? இல்லை அது ரெகுலர் தானா? சினிமாவில் நடக்கிறது த கரெக்டு தான் அது.
கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே அந்த ஃபீலிங் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே காதலிக்கிறப்ப எப்படி எப்படிலாம் வாழ போகிறோம்னு ஒரு கற்பனையோட தானே கல்யாணம் பண்ணிப்பாங்க. அது ஒரு ஒரு கட்டத்தில் அந்த பிரேக் ஆகிறப்ப அந்த நினைவுகள் அவங்க இருந்துகிட்டே தான் இருக்கும். காதலிச்சப்ப நினைவுகள், அவங்க ஒன்றா இருந்தப்ப நினைவுகள்லாம், அந்த நினைவுகள் தனியாக இருக்கிறாங்கன்னு நம்ம நினைக்கலாம். பிரிஞ்சு போனவங்க தனியாக இருந்தாலும் கூட ஏதோ கொஞ்ச நாளாக அவங்க வாழ்ந்திருப்பாங்களா ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை வந்து ஏதாவது ஒரு ஓரத்தில் அவங்க ஓடிட்டே தான் இருக்கும். வெளியில வந்து அவங்க வந்து நான் வந்து ஆக்டிவாக இருக்கிறேங்கிற மாதிரி காமிச்சுக்கிடுவாங்க. இந்த ஆக்டிவாக இருக்கிறேன்னு காமிச்சுக்கிறதே எதுக்கு அப்படின்னா அந்த அந்த பழைய நினைவுகளை மறக்கிறதுக்கு தான். அப்படி ரெண்டு பேருக்குமே அந்த மனதின் ஓரத்தில் ஏதாவது ஒரு அந்த நினைவுகள் ஓடிட்டே தான் இருக்கும். ஒரு ட்ராக் வந்து ஓடிட்டே இருக்கும். அதை தான் அன்னைக்கு சொல்லிட்டாரு. அவங்க சொல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கூட நீ பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இவர் வந்து சில நடிகைகள்லாம் காதலிச்சாரு, அதனால தான் இவங்க அங்கேருந்து தூரமாக போயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்களா? அதெல்லாம் உண்மையா சார்?
இல்லை, சினிமா நடிகர் நடிகைகளுக்குள்ள இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது வந்து அதிகாரப்பூர்வமாக நமக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் அந்த நேரத்தில் அவரோட அவர் சம்மந்தப்படுத்தி நிறைய கிசுகிசுகளும் வந்துச்சு. சில நடிகை இன்னைக்கு அவங்க குடும்பத்தோடு இருக்காங்க, நிறைய நடிகர் திருமணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த நடிகைகள்லாம் ஒரு ரொம்ப இணக்கமாக இருந்தாங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்துச்சு. பட் எது ஆனால் அப்படி இணக்கமாக தான் திருமணம் பண்ணியிருக்கணும்ல. அந்த நடிகை அவங்க வந்து திருமணம் பண்ணாமல் இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு வேற ஒரு ஒரு திரைப்பட டெக்னீஷியன் ஒருத்தர் திருமணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ பட் அந்த நடிகைக்கும் இவருக்கும் தொடர்பு இருந்தோடு திருமணம் பண்ணிக்கிற போகிறாங்கன்ற செய்திகள்லாம் பரபரப்பாக போச்சு. பட் இப்போ அந்த நடிகை வந்து வேற ஒரு ஃபேமிலி ஃபேமிலியில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க. அதனால் அந்த பேர் வேணாம். அதனால் அந்த நேரங்களில் பல பேரோட தொடர்பு ஏற்பட கிசுகிசு ஏற்பட்டுச்சு, பேச பேசப்பட்டது, பேப்பரில் செய்திகள்லாம் வந்துச்சு திருமணம் பண்ணிக்கிற போகிறாங்க அப்படின்னு. பட் அதெல்லாம் இல்லை, இல்லைங்கிறதான் இப்போ வரைக்கும் உண்மை.
அவர் சொல்றாருல, நான் பல பேரை வந்து காதலிச்சிருக்கேன், ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாரு. அது வருத்தமாக தான் பார்க்குதா இல்லை என்னப்பா இப்படி பேசுறாரேன்னு பார்க்குறதா?
இல்லை, அவர் சொன்ன காதல் எப்படின்னா, நீங்கள் ரோட்டில் போகிறோம், ஒரு பொண்ணு அழகான பொண்ணை பார்க்குறோம்னா அது அதுக்கு மேலே ஒரு ஈர்ப்பு, அது ஒரு காதல்ங்கிறார் அவர்.
ஆ.
அவர் சொல்றது எனக்கு லட்சக்கணக்கான காதல் இருக்குங்கிறார்.
ஆ.
அது சிலர் வந்து உண்மைதானே. அது ரோட்டில் யாராவது அவங்க போவாங்க, ஆணோ பெண்ணோ, அவங்களுக்கு ஈர்ப்பு உள்ள அழகாக உள்ளவங்களை பார்க்குறப்ப அது ஒரு பத்து நிமிஷம் ஒரு காதல் இருக்கும்ல, அந்த காதல் தான் சொல்றாரு அவர். ஒரு பத்து நிமிஷம் ஒரு காதல், ஒரு அரை மணி நேரம் ஒரு காதல், ஒரு ஒரு மணி நேரம் ஒரு காதல். ஒரு ட்ரெயினில் போகிறோம், இந்த மாதிரி அழகான ஒரு பொண்ணோ பையனோ இருக்கிறப்ப ரெண்டு பேருக்குள்ள மாறி மாறி பார்த்துக்குவாங்களே, அந்த நேரத்துக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்டோரி ஓடும் இல்லையா, அதெல்லாம் அவர் காதல் கணங்களை சேர்க்கிறாரு.
பார்த்திபன். அதைத்தான் அவர் சொல்றாரு. இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம், அது சில எல்லாருக்குமே இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம் தானே அது. அதை வந்து அவர் ஓப்பனாக சொல்றாரு. சிலர் வந்து அதை வந்து தப்பா நினைச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்போ அந்த காதலுங்கிறது பொதுவாக எப்பயுமே எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டே தான் இருக்கும். வயசான காலத்தில் நீங்கள் ஏர்போர்ட்டில், ரயில்வே ஸ்டேஷனில், ஹாஸ்பிட்டலில் அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உண்மையான காதலுடைய அந்த இந்த வழி பிரிவெல்லாம். அதை வந்து அது சொல்றாரு. அந்த போகிற போக்கில் பார்க்குறோம், அது ஒரு காதல் தான். அது அதையும் இந்த காதல் லிஸ்ட்டில் சேர்க்கிறார்.
மீண்டும் சீதாவும் பார்த்திபனும் இணைவார்களா? இணைஞ்சாருங்கன்னா கண்டிப்பா ரசிகர்கள் எல்லாம் மகிழ்ச்சி வருவாங்க.
இல்லை, அது இணைவாங்களாங்கிறது தெரியல. அவர் ரொம்ப தூரம் போயிட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இனிமேல் சேருவாங்க. ரெண்டு பேருமே தனிமை பழக்கப்பட்டு தனியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பழகிட்டாங்க.
ஓகே.
திரும்பி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறேன். காலம் தான் முடிவு பண்ணும்.
இப்போ அந்த டீன்ஸ் படம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு இல்லை சார்?
ஆமாம், டீன்ஸ் பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. தேட்டரை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நிறையா ஊர்களில் ஸ்க்ரீனிங் வந்து ஷோஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய அளவில் படம் பேசப்படுற படமாக இருக்குது. ஒரு புதிய அட்டம்ப்ட் ஒன்று பண்ணியிருக்கிறாரு.
ஓகே சார், இது மூலியமா பார்த்திபன் அவருக்கும் அவங்களுடைய டீன்ஸ் குழுவினருக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.